ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், வருஷ ரிது, புரட்டாசி மாதம் 10ஆம் தேதி 26/9/2024 வியாழக்கிழமை, குருவாரம். நவமி திதியானது 28 நாழிகை வியாபித்திருக்கிறது. ஆகையால் இன்றைய தினத்தில் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் அவிதவா நவமியானது அனுஷ்டிக்கத்தக்கது. அதாவது மாலையபட்சத்தில் வரக்கூடிய நவமியானது அவிதவா நவமி என்று கூறப்படுகிறது. அவிதவா என்றால் சுமங்கலி என்று அர்த்தம். அவிதவா என்றால் வைதவியம் அல்லாதது, அதாவது சௌமங்கல்யத்தை கொடுக்கத்தக்கதான தினம் என்று பொருள். இன்றைய அவிதவா நவமியானது இன்றைய தினம் அமைந்திருக்கிறது. புனர்வசு நட்சத்திரம் 56 நாழிகையும், வரியான் என்ற யோகம் 50 வினாடிகை மாத்திரமும், அதற்கு பிறகு பரீக யோகமும், கரஜா என்ற கரணம் 28 நாழிகையும் வியாபித்திருக்கிறது. கடகச்சந்திரனானவர் 41 நாழிகைக்கு பிரவேசிக்கிறார். நாளைய தினம் ஏகாதசியின் சிறப்பையும் மாலையபட்சத்தில் வரக்கூடிய ஏகாதசியின் சிறப்பையும் பார்ப்போம். வணக்கம்.